வணக்கம். நேற்று சந்தையில் பார்த்தீங்கன்னா தர்பூசணி பழம் வாங்கினோம். நல்ல டேஸ்ட்டாக இருந்து அதோட விதைகள் பயன் காட்டு. அதை சாப்பிட்டுட்டு அதோட விதையை ஃபுல்லாக நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். அதை இப்போ எங்கள் தோட்டத்தில் சொட்டு நீர் போட்ட லைனில் அங்கங்கே லீக் ஆகி ஈரம் இருக்கும். ஈரம் இருக்க இடமா பார்த்து போடுறோம். ரக்ஷா போடுங்க. எங்கெல்லாம் லீக் இருக்கோ அந்த எல்லா இடத்துலையும் போட்டு விட்டோம்னா ஈரத்தில் தானாகவே வளரும்ல.
இப்போ நான் இக்கு போட்டிருக்கேன்.
ம் போடுங்க.
புதைச்சிட்டு நல்லா ஆழமா.
ம்
அடுத்து இங்கேயும்
ஆ ஈரம் அதில் இன்னும் ரெண்டு மூணு போடுங்க.
இப்போ இதில் போட்டுட்டுதா?
ஆ போட்டு போடு. அதில் ஈரம் இருக்கிற இடத்துல ரெண்டு மூணு போட்டுருங்க. சுற்றி தரிசு தானே, அது கொடி மாதிரி படர்றதுக்கு நிறைய இடம் இருக்குது. இங்கேருந்து ஈரத்தை எடுத்துக்கிடும், படர்றது ஃபுல்லாக அங்கே படர்ந்துக்கிடும். உள்ளே போட்டு அழகாக மூடிடுங்க.
நான் இதில் மூணு போட்டுட்டேன்.
ம் ஓகே. அடுத்த ஈரம் இதில் இருக்குது?
இதில் இருக்கு.
இதில் ஈரம் இருக்குது. ஆ இதில் ஈரம் இருக்குது, போடுங்க. இங்கே தள்ளி போடுங்க. இன்னும் இந்த இடத்துலலாம் நல்லா ஈரம் இருக்குது.
அச்ச செயின்.
ம் ம் இதெல்லாம் பிடுங்கிட்டு
இப்போ நாங்கள் இதில் ஓட்ட போடுவோம்.
ஆ அதில் நல்லா ஈரம் இருக்குது பாருங்கள், அதில் போடுங்க விதைய. ம் தண்ணி லீக் ஆகி போயிருக்கு இதுலலாம்.
இப்போ நான் இதில் புதைச்சிட்டேன்.
ம் அதில் இன்னும் ரெண்டு மூணு போடுங்க.
அடுத்த ம்
என்ன இது நம்ம பதப்படுத்தின விதை கிடையாதுல்ல, நம்ம பழத்துலேருந்து எடுத்து அப்படியே போடுறோம். அங்கே ஈரம் இல்லை பவின், அங்கே தள்ளி போடு ஈரம் இருக்கிற இடத்துல.
இப்போ இதில் போடுறேன்.
ஆ அதை தாண்டி போடு, அக்கா கிட்டேயே போடுற.
இங்கே போடல,
ஆ கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டால் தான் செடிக்கு வேர் விடுறதுக்கு இடம் இருக்கும். ம் போடுங்க. அப்போ அடுத்தது ஈரம் எங்கே இருக்குன்னு பார்க்குறேன். நீங்கள் இங்கே முடிச்சுட்டு அங்கே வாங்க, சரியா?
வந்துட்டேன்.
நீ ஃபுல்லாக நிறைய போடு.
இன்னும் நிறைய போடுவேன்.
ம் அடுத்த இந்த ஈரம் இருக்குது பாரு, வாங்க. இந்த இடத்துல புல்லெல்லாம் கொஞ்சம் பு இதில் போடுங்க. என்ன இருக்குல்ல ஈரம்
ம்
இந்த இடத்துல நம்ம தரிசா தானே போட்டிருக்கோம். ரச்சா இங்கே தள்ளி ஈரம் இங்கே இருக்குது ரச்சா. ஆ ஆ அதுலேருந்து இங்கே தள்ளி வரைக்கும் போடு.
இங்கே போடுறேன். இப்போ அந்த பூச்சி என் பின்னாடியே வருதுப்பா.
ஆ அது வந்துட்டு போட்டு நீங்கள் போடுங்க.
வேற இதில் போட்டுட்டுமா?
அதில் இன்னும் ரெண்டு மூணு போடுங்க பக்கத்தில் பக்கத்தில். ஆ போடு போடு.
நான் போட்டுட்டேன் இப்போ ரெண்டு மூணு.
ம் ம்
நான் இதில் போடுறேன். இல்லை கிட்டே போடாத.
இதுல போடவா?
ரச்சிதாம்மா என்ன இருக்குது பாருங்க, இங்கே அந்த இடத்துலலாம் போடுங்க. அதில் தான் நல்லா ஈரம் இருக்குது.
நான் அதில் ஏற்கனவே ஒன்று போட்டேன்.
சரி சரி, அது பக்கத்தில் பக்கத்தில் போடுங்க. அடுத்தது இந்த லைனில் நான் இங்கே தான் ஈரம் இருக்குது. இங்கே வாங்க. ஈரம் இருக்கிற இடத்த இந்த களைச்செடியே காட்டும். நல்லா பச்சையாக வளர்ந்துருக்கும். ம் இந்த இடத்த சுற்றி நிறையா போடுங்க.
இந்த இடத்துல நிறைய இடம் இருக்கு.
ஆ பையன் வாங்க, இந்த இடத்துல நிறைய விதை போடுங்க. ஒரு பத்து விதை போடுங்க.
ம் சரிப்பா.
ரெண்டு ரெண்டு விதையாக போடுங்க ஒரு ஒரு குழியிலையும்.
அப்படியா?
ஒன்று முளைக்கலன்னா இன்னொன்று முளைக்கும்.
அப்போ நான் ஃபஸ்ட்டு ஒன்று போட்டேனே.
அது இருக்கட்டும், பரவாயில்ல, போடுங்க.
இப்போ குழி நார்மலாக இருந்த பாருங்க.
ஆ நார்மலாக இருந்தால் போதுமா. உங்களால் முடிஞ்ச அளவு தோண்டி போட்டால் போதும்.
இப்போ விதை முடிஞ்சா
பையன் வேகமாக போடுங்க, விதை நிறையா இருக்குது, போடுங்க. அதில் இன்னும் இன்னும் ரெண்டு மூணு ஓட்டை போடுங்க.
இதில் போடு.
ம் வான்கோழி நம்மளை ஃபாலோ பண்ணி வர ஆரம்பிச்சு. சீக்கிரம் போட்டுருங்க, கண்டுபிடிச்சி தோண்டி சாப்பிட்றோம்.
அதுக்கு நம்ம கை தடம் போட்டது பத்து எல்லா இடமும் ஒரே.
போட்டாச்சா? எத்தனை விதை போட்டிருப்பீங்க?
நான் ஒரு நான் ஒரு ஏழு போட்டிருப்பேன்ப்பா.
ரெண்டு நான் ரெண்டு
அக்கா ஏழு போட்டிருக்கா, நீ ரெண்டு தான் போட்டிருக்கியா?
அவன் இங்க ஒன்று அவன்
வாங்க, அடுத்து என்ன ஈரம் இருக்கு வாங்க. அண்ணா ஈரம் இருக்குது பாருங்க. ம்
நான் எங்கே போடுறேன்?
லாக்க மாட்டுங்க, லாக் உருவி தண்ணி வீணாக போயிருக்கு.
லாக்கியா மாட்டணும்.
பையன் நீ விதை போடு.
ஏ நான் தான் இப்போ ஓட்ட போட்ட ஆழமா கொஞ்சம் தள்ளி போட்டுட்டு.
போட்டாச்சா?
ஆமாப்பா,
எத்தனை விதை போட்டிருக்கீங்க? நிறைய விதை போட்டு விடுங்க.
ஒரு நாலு போட்டிருக்கேன். பையன் மூணு போட்டிருக்கான்.
இந்தாங்க வாங்க. இதில் நிறைய ஈரம்.
ஏ
இது இதில் ரொம்ப என்ன இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க. இங்கேருந்தே இதுலேருந்து அரை அடிக்கு ஒன்று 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 போட்டுக்கிட்டே இருங்க, ரெண்டு ரெண்டாக. இப்போ இங்கேருந்து பக்கத்தில் பக்கத்தில் நிறைய இந்த இடம் ஃபுல்லாக போடுங்க.
எங்க நான் எங்க போடுறேன்?
ஆ போடு, ஆ போடு, ம் போடு.
நான் எங்க ஓட்ட போடுறேன்?
இது கிடையாது.
போடுங்க. வான்கோழி வந்துட்டு.
வந்துட்டா.
நீங்கள் போடுங்க, நீங்கள் போடுங்க. வான்கோழி நம்ம எங்கே போகிறோமோ நம்ம பின்னாடியே நாய்க்குட்டி மாதிரி வரும். மூணு தான் வந்திருக்கு, மித்த ஏழை காணும்.
என்ன
இன்றைக்கி மழைக்கு இருட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குல்ல மேகம்.
ஐயோ, என்ன இடமா பார்க்கணும்.
ஃபுல்லாக போட்டு முடிங்க.
என்ன போடுவோம்?
விதை முடிஞ்சிட்டா? யாருக்குமே இன்னும் விதை முடியலையா?
எனக்கு நாலு தான் இருக்கு.
நல்லா இல்லை, அஞ்சு போல போட்டிருப்பேன் நான். இல்லை, அஞ்சு.
அஞ்சு போல் போட்டிருக்கேன். இன்னும் நிறைய போடுங்க, போடுங்க.
நான் இல்ல
நான் வேற இதுலையா?
இந்த இதில் இதில் போடு. ம்
இப்போ ஒரு எட்டு போட்டேன், இன்னும் ரெண்டு.
ம் போடுங்க, எல்லா இடமும் போட்டு விடுங்க. இந்த ரச்சாக்கு விதை கொடுங்க. ரச்சாக்கு போட்டாச்சு. இப்போ இந்த சைடு ஃபுல்லாக போடு.
ம்
இந்த அண்ணா அண்ணா இருக்குல்ல, அந்த சைடு ஃபுல்லாக போடு. இதில் இன்னும் ஓட்டை போட்டு போடு போயின்னு.
ம் இதுலையா?
ஆ
அம்மா ரெண்டு போதுமா?
அம்மா போடுவாங்க, நீங்கள் போடுங்க.
நிறைய போடாத.
தர்பூசணி ஃபுல்லாக வளர்ந்த உடனே சந்தையில் தர்பூசணி கடை போட்டுருவோம். என்ன பவினு?
ம்
ஆ சரி போடு போடு, இதில் போடு.
நம்ம தர்பூசணி கடை போடுற
இதுலையா?
ஆ என்ன ரச்சிதா?
சனிக்கிழமை. நம்ம தர்பூசணி கடை திங்கள் கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும்.
அப்போ ஸ்கூலுக்கு போக மாட்டியா நீ?
நான் நைட்டு வருவேன்ல,
நைட் யார் தர்பூசணி வாங்குவாங்க?
நைட்டு நிறைய பேர் வருவாங்கல்ல சந்தைக்கு.
நம்ம லீவு நாள் தான் நம்ம தர்பூசணி கடை போடணும். என்ன கொடுக்காப்புளி காய்ச்சாச்சு, நீ அடுத்த கொடுக்காப்புளி கடை போடும்.
மேலதான்ப்பா ஈரம் இருக்கு, அடியில ஈரம் இல்ல.
அடியில் ஈரம் வந்துடும், நீங்கள் போட்டு விடுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக போட்டுட்டு அண்ணா ஈரம் இருக்குது பாருங்க.
கையில இந்த ஈரமா இந்த ஈரமா யார் இப்படி விதை கீழே கீழே போடுறது?
ம் ஆமாம் ஆமாம். சரி ஓகே பவின்.
ம்
ரச்சிதாம்மா.
பட்டா டாட்டா டாட்டா போடுறாங்க. பாய் பாய் பாய்.
ம்.